வரையறுக்கப்பட்ட கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்தின் நாற்பத்தைந்தாவது வருடாந்த மாநாடு ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் இன்று பிற்பகல் ஆரம்பமானது. நிகழ்வின் பிரதம அதிதியாக தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதியும் ஆப்பிரிக்காவின் புகழ்மிகு அரசியல் தலைவர்களில் ஒருவருமான தாபோ ம்பெக்கி கலந்து கொண்டார். கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்கள் மற்றும் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள், விசேட அதிதிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். வரையறுக்கப்பட்ட கெப்பிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பல நிறுவனங்களூடாக பல்வேறு துறைகளில் இலங்கை மக்களுக்காக சேவையாற்றிய நிறைவேற்று அதிகாரிகளை கௌரவிப்பதற்காக வருடாந்தம் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
Through war, political instability,
And crisis, we stand tall, grounded by our motto, the courage to do differently.
யுத்தம், அரசியல் ஸ்திரமற்ற நிலை மற்றும் நெருக்கடி ஆகியவற்றுக்கு மத்தியிலும் எமது குறிக்கோள்களால் நாம் உயர்ந்து நின்று தனித்துவமாக செயற்பட்டோம்.
It's what made us partner with global giants. It's what drove us to innovate across industries, and it is what drives us today.
இதுவே எம்மை உலகளாவிய ஜாம்பவான்களோடு கூட்டிணைத்தது.
We don't just do business, we show up and we step in.
இதுவே அனைத்து துறைகளிலும் புத்தாக்கத்தை உருவாக்க எம்மை வழிநடாத்தியது.
This year, we brought together ministers, diplomats, and thinkers the Bali process, Innovation Island Summit.
இதுவே எம்மை தற்போதும் வழிநடாத்திக் கொண்டிருக்கின்றது. நாம் வெறுமனே வர்த்தகத்தில் ஈடுபடவில்லை, நாம் காலடி எடுத்து வைத்து முன்னிற்கின்றோம்.
We hosted the U N-backed Human Rights Day and worked with Glencore and the Asia Pacific Broadcasting Union.
இந்த வருடம் இடம்பெற்ற பாலி உச்சி மாநாட்டில் அமைச்சர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் சிந்தனையாளர்களை நாம் ஒன்றிணைத்தோம்.
Why C S R? That's just a label.
ஐக்கிய நாடுகளின் அனுசரணையுடன் மனித உரிமைகள் தினத்தை ஏற்பாடு செய்ததுடன் உலக புலமைச் சொத்து அமைப்பு மற்றும் ஏபியு எனப்படுகின்ற ஆசிய ஊடக ஒளிபரப்பாளர்களின் சங்கத்துடன் இணைந்து பணியாற்றினோம்.
Corporates should be responsible. We don't do it out of obligation, but out of belief in doing what's right and being part of something larger than ourselves. Being part of something bigger.
நிறுவன சமூக பொறுப்பு என்பது வெறுமனே ஒரு முத்திரை மாத்திரமல்ல.
President Mbeki's presence here reflects that very spirit.
நிறுவனங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். நாம் இதனை கடமையாக செய்யவில்லை, மாறாக சரியானதை செய்வதிலும் நம்மை விட மிகப்பெரிய ஒரு விடயத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் எனும் நம்பிக்கையில் செயற்படுகின்றோம்.
He's a builder of a man who stood for dignity, for equity, and for action rooted in truth. And today, as Sri Lanka attempts to rebuild on new terms, his example reminds us legacies aren't built in comfort.
ஜனாதிபதி இம்பெக்கியின் வருகை அந்த உணர்வையே பிரதிபலிக்கின்றது. அவர் மரியாதை, சமத்துவம், நீதி மற்றும் உண்மை ஆகியவற்றில் வேரூன்றி செயலாற்றுவதற்காக முன்னின்ற ஒருவர்.
They are forged in courage. Let us step forward with that courage, and let us honor the past and run towards the future.
இலங்கை மீண்டெழ முயற்சிக்கும் இந்த வேளையில் அவர் ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றார். வெற்றி என்பது எளிதில் அடையக்கூடிய ஒன்றல்ல என்பதனை அவரது உதாரணம் எமக்கு நினைவூட்டுகின்றது.
Let us not just turn a hundred, let us become a group that defines what the next hundred will be.
வெற்றியை தைரியத்துடன் கட்டியெழுப்ப வேண்டும்.
As President Mbeki once said, gloom and despondency have never defeated adversity.
கடந்த காலத்தை மதித்து எதிர்காலத்தை நோக்கி விரைவாக நகர்ந்து அந்த தைரியத்தோடு முன்னேறுவோம்.
Trying times need courage and resilience.
இந்த நூற்றாண்டை நாம் கொண்டாடினோம்.
And that struggle is not someone else's job, but it is one
ஆனால் இப்போது நாம் அடுத்ததை வரையறுக்கும் அணியாக இருக்கின்றோம். ஜனாதிபதி இம்பெக்கி ஒரு முறை கூறியதை போன்று இருள் மற்றும் விரக்தி ஒருபோதும் தோல்விக்கு காரணமாக இருக்காது. கடினமான காலங்களுக்கு தைரியமும் அதனை தாங்கிக் கொள்ளும் எழுமையும் தேவை. இந்த போராட்டம் வேறொருவரின் செயற்பாடு அல்ல, அது நாம் ஒரு பகுதியாக இருக்க தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒன்றாகும்.
we can all choose to be a part of.
கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்தின் ஐந்து நிறைவேற்று அதிகாரிகள் இம்முறையும் விசேட பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கெவில்டன் லிமிடெடின் சமீர துடாங்கொட, சிரச தொலைக்காட்சியின் தர்மஸ்ரீ ஏகநாயக்க, எஸ்லான் லங்கா தனியார் நிறுவனத்தின் H W S S Sanjeeva, A F Johns நிறுவனத்தின் பெருமாள் செல்வகுமார், குரூப் ஐடியின் வாசனா மல்லிகா ஹேவா ஆகியோருக்கே இந்த விசேட பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டன.
From humble beginnings, the group has created brands that now stand as icons across Sri Lanka's company
எமது எளிமையான ஆரம்பத்திலிருந்தே கெப்பிட்டல் மகாராஜா குழுமம் இலங்கையிலுள்ள நிறுவனங்களிடையே தனித்து நிற்கும் பல நாமங்களை உருவாக்கியுள்ளது.
For me, two things stand out as important in leadership.
தலைமைத்துவம் தொடர்பில் கதைக்கும் பொழுது தனிப்பட்ட ரீதியில் இரண்டு விடயங்கள் நினைவுக்கு வருகின்றன.
One is letting go and giving back.
விட்டு கொடுத்தல் மற்றும் மீளக் கொடுத்தல் ஆகியவை அவை. சில முன்னணி நிறுவனங்களைப் போன்றே இந்த குழுவும் அவ்வப்போது மறுசீரமைக்கப்பட்டுள்ளது.
As some eagles do, this group also time and again has reinvented itself, rebuilt businesses through the progress agreement by staying course and let go of the businesses which were not as strategic.
நிறுவனங்களை கட்டியெழுப்புவதன் மூலம் அவை சரியான பாதையில் செல்வதை உறுதி செய்வதன் மூலமும் பொருந்தாத வணிகங்களை முறையாக கைவிடுவதன் மூலமும் இது மேற்கொள்ளப்படுகின்றது. மீளக் கொடுப்பதற்கு முற்றிலும் மாறுபட்ட மனநிலையொன்று தேவை. டிஜிட்டல் மயமாக்கல், தன்னியக்கம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு அனைத்தும் நாம் பணிபுரியும் முறைமையை ஆழமாக மாற்றியுள்ளன.
Giving back requires a totally different mindset. Digitization, automation, artificial intelligence, they are all rapidly changing the way we work.
தொழில்நுட்பமான உலகில் digital மயமாக்கலுக்கு உட்படுத்தவோ அல்லது தன்னியக்க செயற்பாடுகளுக்கு உட்படுத்த முடியாத விடயங்கள் மதிப்புக்குரியவை.
In a technology-driven world, anything not digitized or automated is extremely valuable.
எனவே படைப்பாற்றல், புத்திசாலித்தனம் மற்றும் உணர்ச்சிகள் போன்ற தனித்துவமான மனித பண்புகள் மிகவும் முக்கியத்துவமானவை.
Therefore, human-only traits such as creativity, intuition, emotions, all these are going to be even more important because machines are very good at simulating, not at being.
இயந்திரங்கள் செயற்படுவதற்காகவே இன்றி பின்பற்றுவதற்கு அல்ல என்பதனையே நான் இங்கு கூற வருகின்றேன். இங்கு புதுப்பிக்கப்படுவதற்கு நமக்கு ஒரே ஒரு விடயம் மாத்திரமே இருக்கின்றது, அது நமக்குள்ளேயே இருக்கின்றது.
In that is us, we, the self.
கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்துக்கு உரிய நிறுவனங்களில் மிகவும் சிறப்பாக செயற்பட்ட நிறுவனத்துக்காக வழங்கப்படுகின்ற ஆர் ஆர் விருது இம்முறை எம் டிவி தனியார் நிறுவனம் வசமானது.
Thanks a lot. Thank you so much. All the very best.
Think from that interaction and what has happened so far today, it seems to me that uh, for those of us, myself and the rest of my delegation, we have acquired a second home in Sri Lanka.
இந்த சந்திப்பும் இன்று இதுவரையில் நடைபெற்றுள்ள சம்பவங்களும் இலங்கையை எனது இரண்டாவது வீடாக கருத எனக்கும் எனது குழுவிற்கும் உதவும் என நான் நம்புகின்றேன். இலங்கை பெற்றுள்ள கவனமும் எதிர்கொண்டுள்ள சவால்களும் பிரச்சினைகள் மற்றும் இலங்கை கொண்டுள்ள நம்பிக்கையை பார்க்கும்போது இலங்கை எமக்கு இரண்டாவது வீடாக இருக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
It's, um, this exposure, this exposure to Sri Lanka, its challenges, its problems, its hopes, I think says to us that uh, it must for us also be a second.
அதனை ஜனாதிபதியிடமும் தெரிவித்தேன். அதற்காக எம்மாலான அனைத்தையும் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்தோம்.
We talked a little bit about this with the President and said
இலங்கைக்கும் அதன் மக்களுக்கும் தேவையான ஆதரவை வழங்க அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாம் தயாராக இருக்கின்றோம்.
we'll do our best.
ஏன் என்று கூறுவதாயின், இலங்கை இன்றும் நாளையும் அடையும் சாதனைகளில் நாமும் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகின்றோம்.
We'll do our best to give such support to Sri Lanka and the people of Sri Lanka as they may need, and to the extent that because what must be achieved in Sri Lanka today and tomorrow, we'd like to be part of that process.
இலங்கை உயர்ந்த மற்றும் ஸ்திரமான பொருளாதார வளர்ச்சியை அடைவது மிகவும் முக்கியமானதாகும். இதற்கு தேவையான வளங்களை அதிகரிப்பதும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது மாத்திரமன்றி சமூகத்தின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மற்றும் ஒதுக்கப்பட்ட பிரிவுகளை பாதுகாப்பதும் மிகவும் முக்கியமானதாகும்.
Uh, it's important that Sri Lanka should achieve the high and sustained economic growth rates that it needs. And in order to generate the resources that are needed to improve the lives of
உண்மையில் நீங்கள் அனைவரும் இதனை மிகவும் சிறப்பாக மேற்கொண்டீர்கள்.
including and especially the most vulnerable and marginalized, marginalized
நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்கள் நூற்றாண்டு விழாவுக்கு நாம் வருகை தருவோம். இந்த நூறு வருடங்கள் நீங்கள் மிகவும் சிறப்பாக செயற்பட்டுள்ளீர்கள்.
Very, very well done indeed. And uh, as I've said, we will be back on your centenary, whether you like it or not, because we have a say very, very
ஒரு விடயத்தை கூற வேண்டும். எமது சகோதர இலங்கையின் வளர்ச்சி பயணத்தை தொலை தூரத்திலிருந்து கவனிக்க முயற்சித்தோம். குறிப்பாக இருபத்தாறு வருடங்களாக உள்நாட்டு போரின் போது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை தோற்கடிக்க போராடிய இந்த நாட்டு மக்கள் ஒரு நியாயமான தீர்வை பேச்சுவார்த்தையினூடாக பெறுவதற்கு முடியும் என நம்புகின்றோம்.
I must mention that, uh, as you would know, we have tried to follow developments in the Sister Republic, Sri Lanka, from a distance.
அவ்வாறான நிலைப்பாடே எப்போதும் எமது மனதில் இருந்தது. எமது எதிரிகளை தோற்கடித்து அந்த விருப்பத்தை நாம் தெரிவித்தோம்.
And in particular, throughout the twenty-six years of the Civil War,
இலங்கையின் சகோதர மக்களும் தமக்குள் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என நாம் பிரார்த்தனை செய்கின்றோம்.
those of us in the South African Liberation, it's always been in our minds, uh, Chairperson, as we're struggling to defeat our own enemy there, that hopefully the sister people of Sri Lanka would solve this problem among themselves.
வருடாந்த சிறந்த நிறைவேற்று அதிகாரியை தெரிவு செய்வதற்காக ஐந்து நிறைவேற்று அதிகாரிகளின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. நியோமி நலவங்ஷ, சமந்த அல்விஸ், கயான் Sampath, Nalin Jayawardena, Tamara Kudaliyanage.
Ladies and gentlemen, let me warmly welcome on stage Chairman, Managing Director of the Capital Maharaja Group, Mister Sashi Raj.
இவர்களில் கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்துக்கு சொந்தமான எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி நளின் ஜயவர்தன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த நிறைவேற்று அதிகாரியாக தெரிவு செய்யப்பட்டார்.
This is a biggest dream
இதனை நாம் மிகப்பெரிய கனவாகவே பார்க்கின்றோம். நான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பொறியியலாளராக நிறுவனத்தில் இணைந்து கொண்டேன். நான் அமர்ந்து பார்க்கும்போது இது போன்றதொரு மண்டபத்தில் ஆயிரத்துக்கும் அதிக நிறைவேற்று அதிகாரிகள் அமர்ந்திருந்தனர். ஒருவர் எவ்வாறு முன்னிலைக்கு வர முடியும் என நான் நினைத்தேன். மற்றும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் சார். மறைந்த முன்னாள் தலைவர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களை நினைவு கூறுகின்றேன். இலங்கையில் நிறைவேற்று அதிகாரிகள் செயற்படவும் அடையாளப்படுத்தப்படவும் ஒரு பாரிய தளத்தை அவர் அமைத்துக் கொடுத்துள்ளார். ஒருவரால் வெற்றி கொள்ளக்கூடிய சிறந்த விருதுகளில் இதுவும் ஒன்று என நான் நினைக்கின்றேன்.
what that person can win.